Hi friends, welcome to Raji lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்து சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூனு வந்து உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம், நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதோடய வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு இதையும் போட்டு நல்லா வந்து செவக்க வறுத்துக்கோங்க. மாதிரி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கடாயிலே வந்து அந்த எண்ணெய் இருக்கும், அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு ஒரு கோழி குண்டு சைஸில் வந்து கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு தக்காளி போட்டு க தேவையான அளவு சட்னிக்கு தேவையான அளவு வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சு நல்லா தக்காளி மசிஞ்சு வர்றதளவு வர்ற அளவுக்கு வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது, ஓரளவுக்கு வந்து நொர நொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து சட்னி என்னோடய ஸ்டைலில் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.